பின் தொடர்வோம், பின் தொடர்வோம்.
பின் தொடர்வோம், பின் தொடர்வோம்.
முத்துக்குமார் விட்டு சென்ற,
முத்துக்குமார் விட்டு சென்ற
பணிகளை பின் தொடர்வோம்.
பணிகளை
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
முத்துக்குமாரின் நினைவு நாளில்,
முத்துக்குமாரின் நினைவு நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
மா வீரன் முத்துக்குமாருக்கு,
மா வீரன் முத்துக்குமாருக்கு,
கரும்புலி முத்துக்குமாருக்கு,
கரும்புலி முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஜனவரி 29 மாவீரன் கரும்புலி முத்துக்குமார் நினைவு நாள். முத்துக்குமார் சென்னை சாஸ்திரி பவனிலே தன்னுடைய உடலிலே தீயை வைத்துக் கொண்டு சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது முத்துக்குமாரின் வாக்குமூலம் தமிழகத்திலே எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களிடமும் ஈழத்திலே அண்ணன் பிரபாகரன் அவர்களிடமும் என்னுடைய வாக்குமூலத்தை சொல்லுங்கள், என்னுடைய கடைசி நிமிட மரணத்தை சொல்லுங்கள், ஈழம் விடுதலைக்காக என்னுடைய உயிரை தந்து இந்த என்னுடைய உடலை தீக்கிரையாக்கி இருக்கிறேன், இந்த உயிராயுதத்தை வைத்துக்கொண்டு ஈழ விடுதலைக்காக தமிழகத்திலும் ஈழத்திலும் போராடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய உயிரை இந்த முத்துக்குமாரின் தியாக நாள் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எழுச்சி தமிழருடைய சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியே ஈழம் வெல்லும், ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான விடுதலை விரைவில் கிடைக்கும், அதற்கான விடுதலை சிறுத்தைகள் களமாடும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.